Hi friends, இது உங்கள் Learn with G M K. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது T N P S C group four group two exam. நம்ம வந்துட்டு நியூ சிலபஸ் தமிழ் வீடியோ தான் பார்த்துட்ருக்கோம். New syllabus Tamil video part சியில் மொத்தம் ஏழு அலகு இருக்கும். அதில் அலகு ஒன்று பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுக தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். பழைய பாடப்புத்தகம், புது பாடப்புத்தகம், சிறப்பு தமிழ் புத்தகம் எல்லாமே வந்துட்டு கவர் பண்ணி நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ அதில் உள்ளது தான் நம்ம டெய்லி செவன்ட்டி ஃபைவ் செவன்ட்டி ஃபைவாக பார்த்துட்ருக்கோம். ஸோ இன்றைக்கி வீடியோவில் நம்ம ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து five hundred and seventy five வரைய உள்ள பிரித்தெழுதுக பார்க்க போகிறோம். அண்ட் then வீடியோவோட எண்டில் உங்களுக்கு ஒரு கொஸ்டின் இருக்குது. ஸோ அதுக்கான ஆன்சரை மறக்காமல் நீங்கள் வந்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். உண்மையிலேயே உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ஐநூற்றி ஒன்றுலேருந்து பார்க்கலாம். சொல் கூட்டல் பிழை சொற்பிழை. சொல் கூட்டல் பிழை சொற்பிழை. தொண்ணூற்றாறு தொண்ணூற்றாறு தொண்ணூறு கூட்டல் ஆறு தொண்ணூற்றாறு. இலக்கு கூட்டல் இயம் இலக்கியம். ஸோ இந்த தொண்ணூற்றாறு அதை வந்துட்டு என்னென்னா நிறைய பேர் இந்த இறை மட்டும் மிஸ் பண்ணிட்டு தொண்ணூறு ஆறு அந்த மாதிரி போட வாய்ப்பு இருக்குது. அதனால் பார்த்துக்கோங்க. இலக்கு கூட்டல் இயம் இலக்கியம். திணை கூட்டல் அளவு திணை அளவு. பனை கூட்டல் அளவு பனை அளவு. பசுந்தலை பசுந்தலை அப்படிங்கிறத நம்ம பசுமை கூட்டல் தலை, அந்த மை விகுதி பெற்று வரும். பசுமை கூட்டல் தலை பசுந்தலை. பைங்குவலை, ஸோ இதுவும் அதே மாதிரி தான். பைங்குவலை அப்படிங்கிறது பசுமை கூட்டல் குவளை அப்படின்னு சொல்லி எழுதணும். செந்தாமரை செம்மை கூட்டல் தாமரை செந்தாமரை. ஈரிருவர் ஈர் கூட்டல் இருவர் ஈரிருவர். மாசிலா மாசு கூட்டல் இலா மாசிலா. சுயம்வரம் சுயம் கூட்டல் வரம் சுயம்வரம். கோடிடரி கோடு கூட்டல் இடரி கோடிடரி. அருள் என்றால் அருள் கூட்டல் என்றால் அருள் என்றால். இருபதாண்டு இருபது கூட்டல் ஆண்டு இருபதாண்டு. அடுத்ததா மின்னணுவியல் மின் மின் கூட்டல் அணு கூட்டல் இயல் மின்னணுவியல். உள்ளங்கை உள்ளம் கூட்டல் கை உள்ளங்கை. மேம்பாடடைய மேம்பாடு கூட்டல் அடைய. இந்த மின்னணுவியல் அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. மூணு இதாக வந்துட்டு நமக்கு பிரியுது. மின் கூட்டல் அணுவியல் அப்படின்னு வந்துட்டு போடுவீங்க சிலர். ஸோ மின் கூட்டல் அணு கூட்டல் இயல் தான் நமக்கு புக்கில் வந்துட்டு கொடுத்துருக்காங்க. ஓகேவா? அடுத்ததாக மேம்பாடடைய மேம்பாடு கூட்டல் அடைய. மின் அஞ்சல் மின் கூட்டல் அஞ்சல். நுண்ணறிவு நுண் கூட்டல் அறிவு நுண்ணறிவு. இணையதளம் இணையம் கூட்டல் தளம் இணையதளம். பல்கலைக்கழகம் இக்கு வரணும். பல்கலை கூட்டல் கழகம் பல்கலைக்கழகம். தொலைத்தொடர்பு தொலை கூட்டல் தொடர்பு தொலைத்தொடர்பு. கம்பிச்சுருள் கம்பி கூட்டல் சுருள் கம்பிச்சுருள்.
அடுத்ததா மலர் கூட்டல் கரம் மலர்கரம். குவியும் கூட்டல் என்று குவியும் என்று. வானுரு வான் கூட்டல் உரு வானுரு. பழம்தான் பழம் பழந்தான். ஓகேவா? பழம் கூட்டல் தான் அப்படிங்கிறது பழந்தான் அப்படின்னு சொல்லி சேருது. நல்லா பார்த்துக்கோங்க. பழம் கூட்டல் தான் பழந்தான். செங்கதிரவன் செம்மை கூட்டல் கதிரவன் செங்கதிரவன். தாய்மை கூட்டல் அன்பு தாய்மை அன்பு. பாரதம் கூட்டல் தாய் பாரதத்தாய். சேய்மை கூட்டல் உற்ற சேய்மையுற்ற. ஐயாயிரம் அப்படிங்கிறத ஐந்து கூட்டல் ஆயிரம் அப்படின்னு சொல்லி பிரிக்கிறோம், ஐயாயிரம். வேடம் அணிந்து வேடம் கூட்டல் அணிந்து வேடம் அணிந்து. சிறையில் அடைத்த சிறையில் கூட்டல் அடைத்த சிறையில் அடைத்த. தென்னாடு அப்படின்னா தெற்கு கூட்டல் நாடு தெற்கு கூட்டல் நாடு தென்னாடு. விடுதலை கூட்டல் உணர்வு விடுதலையுணர்வு விடுதலையுணர்வு. அறம் கூட்டல் போராட்டம் அறப்போராட்டம். தொழில் கூட்டல் பயிற்சி தொழிற்பயிற்சி இர். ஓகேவா? மெய்ஞானம் மெய் கூட்டல் ஞானம் மெய்ஞானம். நல்லா பாருங்க, இங்க இந்த இஞ்சு வந்துட்டு வரும். உடம்பார் உடம்பு கூட்டல் ஆர் உடம்பார். ஒன்றுற ஒன்று கூட்டல் உற ஒன்றுற. கோலமிட்டு கோலம் கூட்டல் இட்டு கோலமிட்டு. கதை அழகு கதை கூட்டல் அழகு கதை அழகு. ஏட்டிலக்கியம் ஏடு கூட்டல் இலக்கியம், ஏட்டுன்னு போடக்கூடாது, ஏடு கூட்டல் இலக்கியம் ஏட்டிலக்கியம். நூறு கூட்டல் ஆண்டு நூற்றாண்டு. தேசியம் கூட்டல் பாடல் தேசிய பாடல். நாடு கூட்டல் அகம் நாடகம். தமிழ் கூட்டல் பண்பு தமிழ் பண்பு. சிறப்பு கூட்டல் இடம் சிறப்பிடம். பெருமை கூட்டல் ஆசிரியர் பேராசிரியர். ஓகேவா? அடுத்ததா எட்டு கூட்டல் தொகை எட்டு தொகை. நிழல் கூட்டல் பாவை நிழற்பாவை. நடிப்பு கூட்டல் கலை நடிப்பு கலை. சண்பக காடு சண் சண்பகம் கூட்டல் காடு சண்பகம் கூட்டல் காடு சண்பக காடு. வனந்தொறும் வனம் கூட்டல் தொறும் வனந்தொறும். போதவில் போது கூட்டல் அவில் போதவில். உயிரென உயிர் கூட்டல் என உயிரென. அருந்திரள் அருமை கூட்டல் திரள் அருமை கூட்டல் திரள் அருந்திரள். ஒற்றைக்கால் ஒற்றை கூட்டல் கால் ஒற்றைக்கால். காட்டுயிரிகள் காடு கூட்டல் உயிரிகள் காட்டுயிரிகள். விலங்கினம் விலங்கு கூட்டல் இனம் விலங்கினம். அடுத்ததா சிற்றாறு சிறுமை கூட்டல் ஆறு சிற்றாறு. ஐம்பூதங்கள் ஐந்து கூட்டல் பூதங்கள் ஐம்பூதங்கள். புகலிடம் புகழ் கூட்டல் இடம் புகலிடம். வாழிடம் வாள் கூட்டல் இடம் வாழிடம். எளிதென்ப எளிது கூட்டல் என்ப எளிதென்ப.
பயனுடையார், பயன் கூட்டல் உடையார் பயனுடையார். பண்புடைமை, பண்பு கூட்டல் உடைமை பண்புடைமை. பண்புடையார், பண்பு கூட்டல் உடையார் பண்புடையார். மக்களொப்பு, மக்கள் கூட்டல் ஒப்பு மக்களொப்பு. அன்புடைமை, அன்பு கூட்டல் உடைமை அன்புடைமை. பண்பு கூட்டல் ஒத்தல் பண்பொத்தல் பண்பொத்தல். மக்கள் கூட்டல் பண்பு மக்கட்பண்பு. பண்பு கூட்டல் இலான் பண்பிலான். கண்டபோதெல்லாம், கண்டபோது கூட்டல் எல்லாம் கண்டபோதெல்லாம். ஓகேவா? கண்டபோது கூட்டல் எல்லாம் கண்டபோதெல்லாம். அவ்வளோதான். ஸோ இன்றைக்கி வீடியோவில் நம்ம ஒரு எழுபத்தஞ்சு பிரித்தெழுதுக வந்துட்டு பார்த்துருக்கோம். இதுவரைய இது வந்து டே எயிட் வீடியோ. ஸோ இந்த எட்டு வீடியோஸில் நம்ம மொத்தமாக ஐநூற்றி எழுபத்தி அஞ்சு பிரித்தெழுதுக வந்துட்டு பார்த்துருக்கோம். இதில் நிறையா பிரித்தெழுதுக பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தெரியாமையும் இருக்கலாம், அதாவது டிஃப்ரெண்ட்டாக நம்ம பிரிக்கிற மாதிரி இருக்கலாம். அந்த ரூல்ஸ் அந்த ரூல்ஸ் எல்லாம் தெரிஞ்சால் மட்டுமே அதை வந்துட்டு பிரிக்கிற மாதிரியும் இருக்கலாம். ஸோ அதனால் நீங்கள் வந்துட்டு பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு அந்த மாதிரியானது, அதாவது உங்களுக்கு எதெல்லாம் வித்தியாசமாக இருக்கோ அதெல்லாம் தனியாக நோட்ஸ் போட்டு அந்த பிரித்தெழுதுக மட்டுமாவது திரும்ப திரும்ப வந்துட்டு ரிவிஷன் கொடுத்துட்டே இருங்க. அப்போ தான் வந்துட்டு நமக்கு எக்ஸாம் வரைக்கும் மறக்காமல் இருக்கும். ஓகேவா? உண்மையிலே உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னா தயவுசெய்து வந்துட்டு ஒரு லைக் கொடுத்துட்டு பாருங்கள். அடுத்தடுத்த வீடியோஸ் வந்துட்டு பார்க்கணும் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவில் உங்களுக்கான கொஸ்டின், பேராசிரியர் பேராசிரியர் இதோட பிரித்து எழுதுக என்ன அப்படிங்கிறத மறக்காமல் வந்துட்டு கமெண்ட்ல கொடுங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.